தவெக தலைவர் விஜய் மீதும் தவெக தொண்டர் மீதும் சமூக வலைதளங்களில் ஆபாசமாக கருத்துக்களை பதிவிட்டதாக கோவையை சேர்ந்த இளம்பெண் புகார் அளித்துள்ளார்.
கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இருந்து வெளியேறிய திமுகவில் இணைந்த வைஷ்ணவி என்ற இளம்பெண் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் தவெக தலைவர் விஜய் மீதும் தவெக தொண்டர் மீதும் புகார் அளித்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தவெகவிலிருந்து வெளியேறியது முதல் என்னை பற்றி தமிழக வெற்றி கழகத்தினர் சமூக வலைதளங்களில் ஆபாசமாகவும் அவதூறாகவும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக தவெக தலைவர் விஜய் கண்டன அறிக்கை எதுவும் வெளியிடவில்லை. எனவே விஜய் மீதும் தவெக தொண்டர்கள் மீதும் புகார் அளித்துள்ளேன் என கூறினார். நாங்கள் கருத்தியல் ரீதியான கேள்விகளை தவெகவினரிடம் முன்வைத்தாலும் கூட அவதூறான கருத்துக்கள் தான் கூறுவதாக தெரிவித்தார்.
நான் கடந்த மூணு மாத காலத்துக்கு முன்பாக தாவேக்காலேருந்து வெளியேறியிருந்தேன். தாவேக்காலேருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்ருக்காங்க. ஆபாசமாக சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்ணுறது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது நான் வெளியேறின காலம் தொட்டே. நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமாக. அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் அவரோட தொண்டர்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸில். இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது இப்போ தான் அதிகமாயிட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்கள பற்றி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும்? பெரியார் அவர்கள் அன்றே சொன்னார், கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையிலேருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தவெக தொண்டர்கள் ஆகட்டும் தவெக தலைவரும் வலியுறுத்துறாரோ அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவ்வளோதான், நன்றி.
தவெக தலைவர் மீது புகாருங்கிறது லாஜிக் இருக்காது.
எப்படிங்க லாஜிக் இல்லாமல் இருக்கும்?
ரசிகர் சண்டை நடக்கும்போதே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டிகள் வாயிலாகவும் ஸ்டேஜ் பேசுறதே சொல்லிட்டாங்க.
யாரெல்லாம்
ஆன்லைனில் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சி தலைவர் மேலேயே நேரடியாக புகார் அப்படிங்கிறது.
இல்லை, அவர் அவர் நிறைய இடங்கள்ல தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யார் தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கிறத தெளிவாக.